Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆவாரம் பூ டீ, ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஆவாரம் பூ டீ எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இதுக்கு ஆவாரம் பூ, அந்த காய வச்ச பூ கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். இது ஃப்ரெஷ்ஷான பூ கிடச்சா அதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி கிடைக்கல அப்படின்னா இந்த மாதிரி நாட்டு மருந்து கடையில் காய வச்ச பூ கிடைக்கும், அதை வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம டீ செய்ய போகிறோம். அதுக்கு நல்ல ஒரு பாத்திரத்தில் 2 கிளாஸ் தண்ணி நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிச்ச அப்புறமா ஒரு கை அளவுக்கு ஆவாரம்பூ போடணும். அந்த கொதிக்கிற தண்ணியில் ஆவாரம்பூ போட்டு நல்லா ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். அப்படி கொதிக்க விட்டோம்னா அது அந்த பூவில் உள்ள சாறு எல்லாமே இறங்கி இந்த பாருங்கள் கலர் எப்படி அழகாக மாறி இருக்குன்னு அந்த மாதிரி மாறிடும். இது வந்து அவ்வளோ மருத்துவ குணம் வாய்ந்தது. அதுக்கு ஒரு பழமொழியே உண்டு, ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோ அப்படிங்கிற பழமொழி உண்டு. இது குடிக்கிறனால நல்ல முகப்பொலிவு கிடைக்கும், சிறுநீரக தொற்று ஏற்படாமல் காக்கும், காய்ச்சல் வராமல் தடுக்கும், மஞ்சள் காமாலை தொற்று ஏற்படாமல் தடுக்கும். அதனால் இதெல்லாம் நல்லா குடிக்கணும். நம்ம பிள்ளைங்களையும் குடிக்க பழக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆகிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு இப்போ நமக்கு தேவையான ஆவாரம் பூ ரெடி ஆகிட்டு, இதுக்கு நமக்கு தேன் வேணும்னா தேன் கலந்துக்கலாம், தேன் குடிச்சிக்கலாம். இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், பசங்களுக்கு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.